திமுகல ஒரு கூட்டம் போடுறாங்கன்னு வச்சுப்போம். ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு பொண்ணு வந்து சிரிச்சு சிரிச்சு வந்தா சீனா தானான்னு டான்ஸ் ஆடும். அண்ணா திமுகல ஒரு ஒரு மேடை அமைச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, நான் சூடான மோகினின்னு இன்னொரு பிள்ளை டான்ஸ் ஆடும். நீங்களும் கூட்டம் போட்டீங்க. போட்டதுல இருந்து பதினாறு வயசு பையன்லேருந்து அறுபத்தி ஒரு வயது ஆள் வரைக்கும் அரசியல் பேசுகிறீர்கள் என்று தூரத்திலிருந்து எங்களை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கீங்க. ஒரு ஓராண்டு ஈராண்டுக்கு முன்பெல்லாம், ஒரு ஆறு மாதத்துக்கு முன்பு கூட இந்த அரசியல் ஆளுமைகள், ஆலோசகர்கள், மாற்றுக் கட்சியை சார்ந்தவர்கள், பெரிய கட்சியை சார்ந்தவர்கள், ஆளும் கட்சியினர், எதிர்கட்சியினர் என்றெல்லாம் பலர் பேசிக்கொண்டு நெஞ்சை நிமித்து கொண்டு திரிந்து கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு தமிழ்நாடே ஒத்துக்கொண்டு விட்டது. தனி ஒருவனால் எது ஒன்றையும் செய்ய முடியும், அது எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானால். ஒரு திரைப்படம் இஸ்லாமிய மக்களை தீவிரவாதிகள் போன்று சித்தரிப்பதாக ஒரு திரைப்படம் வந்தது. அந்த திரைப்படத்தை திரையிட வேண்டும் என்ப வேண்டும் என்று நாட்டினுடைய பிரதமர் மரியாதைக்குரிய modi அவர்கள் கர்நாடகாவில் நடக்கக்கூடிய தேர்தல்ல தேர்தல் பரப்புரையில சொல்றார். அந்த படத்துக்கு விளம்பரம் விநியோகத்தை பண்ற பண்ணிட்டு இருக்கிறார். அவர் விளம்பரம் செய்து கொண்டிருந்தார். இந்த படத்தை எப்படியாவது ஓட வைக்கணும்னு. உடனே ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணாரு, பெரிய பாஸ் சொல்லிவிட்டார். உடனே அவர் நிறைவேற்றி ஆகணும், இல்லைன்னா தான் உடனே வருவாய்த்துறை வந்துருமே அப்படின்றதுக்காக சொல்லிட்டாருன்னு காவல்துறையை வச்சு திரையரங்குகள்ல ரெண்டு இடத்துல தான் ஒன்று காவல்துறை வைப்போம். ஒன்று சாராயம் விற்கிற இடம், இன்னொன்று சாராயம் விற்கிற இடத்துலலாம் இப்போ திறந்து வச்சிருக்காங்க பார்த்தீங்களா, கல்யாண மண்டபம் இது போன்ற திரையரங்குகள். அங்கே இப்போ modi சொல்லிட்டார், பெரிய பாஸ் சொல்லிட்டாருன்னு காவல்துறையை நிறுத்தியாவது படத்தை நாங்கள் ஓட விடுவோம். ஏன்னா அவர் சிறுபான்மையினருடைய பாதுகாவலர். இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளாக சித்தரிக்கக்கூடிய அந்த படத்தை காவல்துறை பாதுகாப்போட அவர் ஓட விட்டார். ஒரு மனுஷன் வந்து சொன்னார், நீங்க சின்ன பையன்னு சொன்னது, நீங்க இவரெல்லாம் ஒரு ஆளான்னு கேட்டது, நீங்கள் Seeman வந்து என்ன சாதிச்சிட போறாருன்னு பேசுனீங்க இல்லையா, அந்த ஒரு மனிதன் ஒரு ஊடக சந்திப்புல சொல்றார், இந்த படம் ஓடுச்சுன்னா அந்த திரையரங்கு முற்றுகை செய்யப்படும். தியேட்டரை கிளிப் பண்ணு கூட சொல்லல, ஸ்கிரீனை கிளிப் பண்ணு கூட சொல்லல, முற்றுகையிடப்படும், அவ்வளவுதான் சொன்னார். திரையரங்க உரிமையாளர்களே சொல்லிட்டாங்க, வேண்டா சாமி எங்களை விட்டுருங்க, இந்த படத்தை நாங்க நிராகரிக்கிறோம். அந்த படத்தோட தயாரிப்பாளர் வந்து பேட்டி கொடுக்கிறார், தமிழ்நாட்டுல ஒரே ஒருத்தர் தாங்க தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு தன் கையில் வச்சிருக்கிறார், அவர் வேற யாரும் இல்ல, செந்தமிழன் Seeman. Naam tamilar katchi தமிழ்நாட்டினுடைய மூன்றாவது பெரிய கட்சி என்று யார் அங்கீகரிக்கிறாங்களோ இல்லையோ, இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு எங்களை அங்கீகரித்திருக்கிறது. வரும்போது ஒரு விளம்பரம் பார்த்தேன், ஈடில்லா ஆட்சி இரண்டாண்டே சாட்சி அப்படின்னு. என் தம்பி ஒருத்தன் அனுப்பியிருந்தான், ஈடில்லா ஆட்சி இங்கிலாந்து ஓடி போன உன் மருமகனே சாட்சின்னு. கிராமத்துல சொல்லுவாங்க, வெக்கம் கெட்டவங்க மாமனாரா இருந்தா வீணா போனவெல்லாம் மருமகனா அமைவாங்கன்னு. அந்த மாதிரி கிழிஞ்சி தொங்குதான் டவுசரு, கோவணத்துக்கு இங்க கொட்டி கிடக்குதான் பணம் பாங்க.
ஊர ஊர சந்தி சிரிக்குது சட்டம் ஒழுங்கு. எனக்கு முன்னால் பேசிய எனது அருமை சகோதரி சொன்னாங்க பாத்தீங்களா, ஒரு பெண் பாலியல் வன்கொடுமை செஞ்சு மூன்று பேரால், அதுவும் கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சு கொலை செய்யப்பட்டிருக்கிறா. ஒரு இடத்துல இல்ல, ஒன்பது இடங்கள்ல நடந்திருக்கு. இந்த ஒன்பது இடங்கள்ல நடந்த இந்த பாலியல் வன்கொடுமைக்கு இதுவரைக்கும் தீர்வு காணல. எவன் பண்ணான்னு கண்டுபிடிக்க முடியல. வேங்க வயல் சமூக நீதியை நாங்க தான் வளர்த்தெடுத்தோம் அப்படின்னு பேசக்கூடிய திமுக வேங்க வயல்ல குடிக்கிற தண்ணீர்ல மலத்தை கலந்து விட்டான். கண்டுபிடிச்சாங்க. எதை தெரியுமா? எத்தனை பேரோட மலம், யார் யாரெல்லாம் ஆய் போயிருக்கிறா, அது ஆம்பளையோட ஆயா பொம்பளையோட ஆயா, இவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா எவன் பண்ணான்னு கண்டுபிடிக்க முடியல. இவங்க ஈடு இல்லாத ஆட்சி. விளம்பரம் எதுக்கெல்லாம் விளம்பரம்? மணல் கடத்தல தடுத்திருக்காரு ஒரு அதிகாரி. மணல் கடத்தல அந்த அதிகாரியை அந்த அலுவலகத்துக்குள்ளே பூந்து வெட்டி கொள்றான். சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. ஆனாலும் பீத்தி கொண்டு திரிகிறார்கள்.